அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பெயர் மா முகமது அத்தீக். நான் இந்திய சுதந்திர போராட்டத்தில் இஸ்லாமியர்களின் பங்கு என்ற தலைப்பில் பேச வந்துள்ளேன். நஹ்மதுஹு நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மாபாத். பாசத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, இந்தியா சுதந்திரம் பெற்று எழுபத்தி எட்டாவது ஆண்டில் நாம் இருக்கிறோம். இந்த சுதந்திரம் சாதாரணமாக கிடைக்கவில்லை. மாறாக நிறைய நபர்களின் உயிர் மற்றும் பொருள் தியாகத்தின் விளைவாக இதை நாம் பெற்றிருக்கிறோம். இதில் முஸ்லிம்களின் பங்கும் உள்ளது. பல முஸ்லிம்கள் இந்தியா சுதந்திரம் பெற வேண்டும் என்பதற்காக தங்களின் பொருட்களையும் துச்சம் என நினைத்து தங்களின் உயிரையும் தியாகம் செய்துள்ளனர். இந்திய சுதந்திரத்தில் முஸ்லிம்களுக்கு எந்த பங்களிப்பும் இல்லை என்பது போன்ற ஒரு மாயையை பாசிச வகுப்புவாத கும்பல் வரலாற்றில் பல திருப்புகளை ஏற்படுத்தி பொதுமக்களை நம்ப வைக்கச் செய்கின்றனர். பெரும் வேதனை என்னவென்றால், இந்த தேசத்தின் விடுதலைக்கும் உயர்வுக்கும் முன்னேற்றத்திற்கும் முன்னோடிகளாக இருந்தவர்கள் முஸ்லிம்கள் என்று முஸ்லிம்களே தெரியாமல் இருப்பதுதான். இந்த தேசத்தின் வரைபடத்தை தீர்மானித்தவர்கள், இந்த தேசத்தின் எல்லையை தீர்மானித்தவர்கள், இந்த தேசத்தின் சிறு குறுநில ஆட்சி முறையை ஒழித்து ஒருங்கிணைந்த இந்தியாவை உருவாக்கியவர்கள் முஸ்லிம்கள் என்று எத்தனை முஸ்லிம்கள் தெரிந்து வைத்துள்ளோம். பூரண சுதந்திரம் வேண்டும் என்று முதன் முதலில் போராடியவர்கள் இஸ்லாமியர்கள்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் காங்கிரஸ் மாநாட்டில் பூரண சுதந்திரம் என்ற தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆங்கிலேயர்கள் இந்தியாவிற்கு டொமினிக் அந்தஸ்து, ஆட்சியில் பங்கு தருகிறோம் என்ற போது அதை அனைத்து காங்கிரஸ் தலைவர்களும் ஏற்க முன்வந்த சமயத்தில் பூரண சுதந்திரம் தான் வேண்டும், டொமினிக் வேண்டாம் என்று எதிர்த்தவர்தான் ஹசரத் மொஹானி அவர்கள். ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழில் சிப்பாய் கலக புரட்சி பகதூர் ஷா தலைமையில் நடைபெற்றது. அதில் முஸ்லிம்கள் மற்றும் இருபத்தி ஏழாயிரம் பேர் ஆவார்கள். பகதூர் ஷாவை பர்மா சிறையில் அடைத்தனர். அவருக்கு காலை உணவாக தட்டில் துணியை மூடிக்கொண்டு வந்தனர். துணியை இழுத்தார். தன் இரு மகன்களின் தலை இருந்தது. அவருக்கு மரண தண்டனை நிறைவேறும் சமயம், என் கபரில் இந்தியாவின் ஒரு கைப்பிடி மண்ணை போடுங்கள் என்று வீர மரணம் அடைந்தார். மறக்க முடியுமா இந்த தியாகத்தை? ஜாலியன் வாலாபாக் போரில் பலியானவர்கள் அதிக பேர் முஸ்லிம்கள் என்று வரலாற்று சான்று குறிப்பிடப்பட்டுள்ளது. ஏவுகணையை கண்டுபிடித்து சுதந்திர போராட்டத்தை அடுத்த நிலைக்கு கொண்டு சென்றவர் மாவீரன் திப்பு சுல்தான். கேரள மாப்பிள்ளைமார்கள் அறுநூறு பேர் ஒரே ரயில் பெட்டியில் அடைத்து வைத்து கோவை ரயில் நிலையத்தில் சடலமாக வந்து விழுந்தனர் என்று வரலாற்று சான்றுகளை சொல்லிக்கொண்டே செல்லலாம். ஆக வரலாற்று சான்றுகளின் மூலம் முஸ்லிம்களின் தியாகத்தை மறுக்கவும் முடியாது, மறைக்கவும் முடியாது. உரக்கச் சொல்வோம், இந்தியா எங்கள் தாய்நாடு, இஸ்லாம் எங்கள் வழிபாடு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.